ஹாய் ஹலோ கைஸ், நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக இந்த ஒரு சமயத்தில் நம்ம ஜனனி வந்து பார்த்தோன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டாக வைப்பான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. யாருடா இவ்வளோ நாளாக வந்து இல்லை, அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னாக்கா நினச்சிட்டு இருந்தப்போ அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ நம்ம குணசேகரனுக்கு சரியான ஆப்பை வச்சது மட்டும் இல்லாமல் நம்ம ஜனனி இதுக்கப்புறம் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தோன்னாக்கா மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். என்னதான் இந்த கதிர் வந்து பார்த்தோன்னாக்கா நல்ல மாதிரி வேஷம் போட்டாலையும் அங்கே வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல அவரோட சுயபரூபம் என்னன்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே வந்து தெரியும். அவர் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சர்ட்டு போட்டால் மட்டும்தான் ரொம்ப நல்லவராக மாறிட முடியுமா என்ன அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த டைமில் நம்ம அப்போ தான் வந்து பார்த்தோன்னாக்கா மாஸ் என்ட்ரி கொடுத்தது சூப்பர் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க சேனலுக்குள்ள போயிடலாம். என்னடா ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அப்பத்தா வந்து பார்த்தா இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி மூடி மறைச்சிட்டு இருந்த இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னாக்கா பயங்கரமான ஒரு மாஸ் என்ட்ரி வந்து நம்ம அப்பத்தா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நந்தினிக்கு ஒரு பெரிய தூணே வந்து நம்பிக்கை தூணே வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அந்த இடத்துல இப்போ இந்த தர்ஷனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணக்கார குழந்தை வந்து பார்த்தோன்னாக்கா பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா நிச்சயதார்த்தம். அதுவுமே வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ ஒரு புல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி தான் ஒரு சீனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த கல்யாணம் நடந்தாக்கா அப்பா குணசேகரன் அட்டூழியத்துக்கு ஐயோ எப்பா சாமி அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அழிவார் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். பெண்கள்லாம் வந்து பார்த்தோன்னாக்கா ரொம்ப கேவலம்னு நினைக்கிற அந்த இடத்துல அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வயிற்றுல தான் வந்து பிறந்தாங்கன்னு அவர் வந்து இந்த வரைக்கும் நினைச்சு பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த குணசேகரனை பார்த்து அப்படியே பின்தொடர்றாரு இந்த கதிர் இந்த ஞானம். இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தோன்னாக்கா என்னதான் பண்றதுன்னு வந்து தெரியல. ஆனால் இந்த சக்தி நியாயத்தை கேட்பேன் நியாயத்தை கேட்பேன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருக்கும் ஒரு எதிரியாக தான் வந்து இருக்காங்க. அவர் வந்து பார்த்தோன்னாக்கா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாருன்னா அவரை மாதிரி ஆள் அடிச்சுக்க யாரும் இல்லைன்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ இந்த தர்ஷனுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா சரியான ஒரு தண்டனையை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுமே ஏமாத்திட்டு வந்து பார்த்தோன்னாக்கா இங்கே இன்னொரு கல்யாணத்தை வந்து பண்ணணும்னு ரொம்ப துடிச்சிட்டு இருக்கா இல்லையா, இது எல்லாத்துக்கும் ஒரு புல் ஸ்டாப் வைக்க தான் வந்து போறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம தர்ஷனை வந்து பார்த்தோன்னா தூக்கி இந்த டைம்ல ஜெயிலில் வச்சா கூட எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண வந்து ரெடி ஆயிட்டா இல்லையா, இதுக்கு அவங்க சித்தப்பாங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா துணையா இருக்காங்க. இதுக்கு துணையா இருக்கிற இந்த குணசேகரனை வந்து பார்த்தோன்னாக்கா ஃபர்ஸ்ட் தூக்கி உள்ள வைக்கணும். இப்போதான்டா வெளியே வந்தான், அதுக்குள்ளே தூக்கி உள்ள போனான்னா கன்ஃபார்மாக வந்து போட்டே ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம தர்ஷனுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது இவரும் சரி, அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னாக்கா இந்த கதிர் இந்த ஞானம் இவங்க மூணு பேரும் தான். இப்போ இந்த சக்தி வந்து பார்த்தோன்னாக்கா இவங்க எல்லாருக்கும் எதிராக வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருமே வந்து பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு சீன்லேயும் வந்து மாஸ்க் காட்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம அப்பத்தா வந்து பார்த்தா வந்துட்டாங்க இல்லைங்களா, அவரும் வந்து பார்த்தோன்னாக்கா அவங்களும் சரியான தண்டனை அந்த குணசேகரனுக்கும் சரி, இந்த தர்ஷன் இந்த கதிர் இந்த ஞானம் இவங்க நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தா வேற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து கதையை வந்து கதை கட்ட போகுது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அப்பதான் வந்து சூப்பர் நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.